ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்யக்கூடிய நேரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த கோகுலாஷ்டமியை நாம் எப்படி வழிபாடு செய்யணும், எதற்காக நாம் வழிபாடு செய்கிறோம்? அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாள்ல சிறைச்சாலையில வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது மகனாக பிறக்கிறார் கண்ணன். சரிங்களா? இப்போ இந்த அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்ல நாம கண்ணனை வழிபாடு செய்யணும். வருடா வருடம் நம்மளுக்கு இந்த திதியும் நட்சத்திரமும் இணைந்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல வருடங்கள் அந்த மாதிரி வர்றது கிடையாது. அதனால நம்முடைய முன்னோர்கள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா ரெண்டு இதா வகுத்து வச்சாங்க. இப்போ நாம இந்த ரெண்டையுமே எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல 2 நாட்களும் நம்மளுக்கு இணைந்து வராது. திதி ஒரு நாள் வரும், ரோகிணி நட்சத்திரம் ஒரு நாள் வரும். ஆக கோகுலாஷ்டமியை அஷ்டமி திதி அன்று வழிபாடு செய்பவர்கள் திதியை கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய கோகுலாஷ்டமி அன்று நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லம்மா நாங்க ரோகிணி நட்சத்திரத்தை தான் நாங்க கணக்கு வச்சு அன்னைக்கு தான் நாங்க கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்வோம் அப்படின்னா நீங்க ரோகிணி நட்சத்திரம் 26ஆம் தேதி இரவில் இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. 27ஆம் தேதி மாலையில நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்களுக்கு உங்க குடும்ப வழக்கம் கோகுலாஷ்டமி திதியை கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்களா இல்ல நட்சத்திரத்தை கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் இரண்டிற்கும் நேரம் நாட்கள் என்னென்ன எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்த்துடலாம். முதல்ல அஷ்டமி திதி அன்று, நாளைய தினம் கோகுலாஷ்டமி திதி நம்மளுக்கு எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/8/2024 காலை 9:13 நிமிடங்களுக்கு நம்மளுக்கு ஆரம்பிச்சிருது. எப்ப நிறைவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27/8/2024 காலை 7:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. சரி, நாங்கள் நட்சத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 26/8/2024 இரவு 9:41 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து 27/8/2024 இரவு 8:54 நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இந்த நேரம் ரெண்டு நாட்கள்லையுமே நாம எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்ணனை மாலை நேரங்கள்ல வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பானது. நீங்க அஷ்டமி திதி அன்று நாளைய தினம் கோகுலாஷ்டமியாக நீங்க கண்ணனை வழிபாடு செய்தாலும், இல்ல 27ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாக நீங்க ரோகிணி நட்சத்திரத்துல நீங்க வழிபாடு செஞ்சாலும் மாலை 6 மணிக்கு மேல நீங்க வழிபாட்டை செய்யலாம். இதுல குழந்தை வரத்திற்காக நாங்க கண்ணனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இந்த ரோகிணி நட்சத்திரமும் திதியும் இரண்டும் இணைந்து வரக்கூடிய நேரத்துல நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டும் எந்த நேரத்துலமா ஒன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27/8/2024 காலை 6 மணியிலிருந்து காலை 7:20 வரைக்கும் நம்மளுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரமும் திதியும் இணைந்து இருக்குது. இந்த இரண்டும் இணைந்து இருக்கக்கூடிய நேரத்துல நாம வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. இது குழந்தை வரத்திற்காக விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்ப கோகுலாஷ்டமினா என்ன, கிருஷ்ண ஜெயந்தினா என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்ப கோகுலாஷ்டமி அன்னைக்கு என்ன திதி, எந்த நட்சத்திரம், எந்த நேரத்துல வருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். இப்போ கண்ணனை நாம எப்படி வழிபாடு செய்யலாம்? நம்முடைய முன்னோர்கள் வீடுகள்ல வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கோகுலாஷ்டமியா தான் கணக்கு வச்சாங்க. கோவில்கள்ல வழிபாடு செய்வது கிருஷ்ண ஜெயந்தியாக ரோகிணி நட்சத்திரத்தன்று அவங்க வழிபாடு செய்வாங்க. உங்க குடும்ப வழக்கம் எதுவோ அதை நீங்க தேர்வு செய்து வழிபாடு செய்யலாம். இல்லம்மா நான் இந்த வருஷம்தான் புதுசா நான் செய்யறேன், எங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் இருக்குது, ஆனா எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், லட்சுமி கடாட்சமா இருக்கணும், நாங்களும் எங்க குடும்பத்துல முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நான் வழிபாடு செய்யறேன், நான் எந்த நாள்ல வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமியை நீங்க திதியவே கணக்கெடுத்துக் கொள்ளலாம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வீடுகள்ல வழிபாடு செய்ய உகந்த நாட்களாக கோகுலாஷ்டமியை தான் கணக்கு வச்சிருக்காங்க. அஷ்டமி அப்படின்னாலே எல்லாரும் ரொம்ப கெட்ட நாள் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணரே அந்த திதியில தான் அவதரிச்சார். அப்ப அந்த அஷ்டமி திதி எவ்வளவு புனிதமாக இருக்கும்னு நீங்களே நினைச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கண்ணனை நாம எப்படி வழிபாடு செய்யணும்? முதல்ல உங்க வீட்டை நல்லா முதல் நாளே சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல கண்ணனுடைய படம் இருக்குது, இல்ல குழந்தை வரத்திற்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா சின்னதா ஒரு அழகா கண்ணன் அப்படியே வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய கண்ணனை நீங்க வீட்டுல வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்க வீட்டு வாசல் எங்க ஆரம்பிக்குதோ அங்கிருந்து பாதம் முதல்ல பாதம் போட்டுட்டு வந்துக்கோங்க. ஏன்னா கண்ணன் நம்ம வீட்டுல எழுந்தருள்கிறாள் அப்படின்றது ஐதீகம். கண்ணன் நம்ம வீட்டுக்குள்ளார வருகிறார் அப்படிங்கிறதுக்காக அந்த பாதத்தை நம்ம நீங்க எங்க பூஜை அறையில வச்சு நீங்க பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அது வரைக்கும் நீங்க பாதங்கள் போடணும். இல்லம்மா நாங்க சும்மா ஹாலில் வச்சு நாங்க பண்றோம் அப்படின்னா நீங்க எந்த இடத்துல பூஜை பண்றீங்களோ அந்த இடம் வரைக்கும் கண்டிப்பா பாதம் போட வேண்டும். அரிசி மாவுனால நீங்க பாதம் போட்டுக்கலாம். போட்டுட்டு என்னென்ன மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை கொண்டு நீங்கள் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு துளசி மாலைகள் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் துளசி இலைகள் உங்களுக்கு மாலை சாத்துற அளவுக்கு துளசி கிடைக்கல அப்படின்னா துளசி இலைகளையாவது நீங்கள் 2 இலைகள் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி பலகாரம் உங்களுக்கு நெய்வேத்தியமாக கண்ணனுக்கு நம்மளுக்கு நிறைய பலகாரங்கள் வைப்பாங்க. அரிசி, முறுக்கு, சீடை எல்லாமே வைப்பாங்க. அதனால் உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ, எதுவுமே செய்ய முடியலையா ஒரு டம்ளர் பால், வெண்ணெய், தயிர், மோர். ஏன்னா இந்த 5 பொருட்கள் பாலினால் வரக்கூடிய பொருட்கள் இது கண்ணனுக்கு வந்து ரொம்ப உகந்தது. வெண்ணெய் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வெண்ணெய் வந்து திருடி கண்ணன் தின்றான் அப்படின்றது புராணங்கள்ல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பா நெய்வேத்தியங்கள்ல இடம்பெறக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த வெண்ணெய், அதை நீங்க மறக்கக்கூடாது. மேற்கொண்டு உங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ, இனிப்பு பதார்த்தங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு அதற்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு கண்ணனுடைய சோஸ்திரம் தெரியும் அப்படின்னா அதை சொல்லிக்கோங்க. இல்லையா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறதையே நீங்கள் தாராளமாக சொல்லலாம். 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இந்த நெய்வேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய இந்த பிரசாதத்தையே நீங்க எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது கோகுலாஷ்டமி அன்று நீங்க நாளை மாலை 6 மணிக்கு மேல இந்த வழிபாட்டை செய்யலாம். நட்சத்திரத்துல செய்யறீங்க அப்படின்னாலும் 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த முறையில கண்ணனை நீங்க வழிபாடு செய்யலாம். குழந்தை வரத்திற்காக நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா 27ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும் நீங்க அதற்குள்ளாக உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எது நான் 3 நேரம் கொடுத்துருக்கிறேன், 2 நாட்கள் கொடுத்துருக்கிறேன், இதுல உங்களுக்கு எது வாய்ப்பா இருக்குதோ அதுல பயன்படுத்தி நீங்க கண்ணனை வழிபாடு செய்து அவனினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.